நான் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு மரம் ஃபுல்லாக என்னவோ பயிறு மாதிரி காய்ச்சிருக்கே, இது என்ன மரமாக இருக்கும்னு கிட்ட போய் பார்த்தேன். இதுதான் அல்ஸ்டோனியா ஸ்காலாரிஸ், சப்தபரணி, blackboard tree, milkwood, devil's tree, பேய் மரம், ஏகாலி மரம், ஏழிலை கள்ளி, ஏழிலம் பாலை. இது அத்தனையும் இந்த மரத்தோட பேரு தாங்க. இது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படுது. ரொம்ப மணமாக இருக்கிற இந்த பூக்கள் பூக்கும் போது அந்த மகரந்தத்தினால அலர்ஜி ஏற்படுறதால இதை பேய் மரம்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்கூல்ஸில் யூஸ் பண்ணுற பிளாக் போர்டும் பென்சிலும் செய்ய பயன்படுறதால blackboard ட்ரீனும் ஸ்காலாரிஸ் ட்ரீனும் பேர் வந்தது. ஓர் இலை காம்புல 7 இலைகள் இருக்கிறதால ஏழிலை பாலைன்னும் பேரு. இந்த மரம் சம்மர் சீசனில் ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்ததாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மரப்பெட்டிகள், ஓட்டு பலகை, தேயிலை பெட்டிகள், தீக்குச்சி, தீப்பெட்டி செய்யவும் இந்த மரம் பயன்படுது. புண், மூட்டு வலி, தலைவலி, தொழுநோய், குடல் புழுக்களுக்கு மருந்தாக பயன்படுது இந்த மரம். விஸ்வபாரதி யூனிவர்சிட்டியில் பட்டமளிப்பு விழாவின் போது பட்டதாரிகளுக்கு இந்த மரத்தின் இலைகள் தான் வழங்கப்படுது. இந்திய பிரதமர் இந்த இலைகளை பல்கலைக்கழகத்தின் வேந்தருக்கு கொடுக்க வேந்தர் அதை பட்டதாரிகளுக்கு வழங்குகிறார். சமீப காலத்தில் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு ஏற்படுவதை தவிர்க்க பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அனைத்து மாணவர்களின் சார்பாக வேந்தரிடமிருந்து ஒரே ஒரு சப்தபரணி இலையை பெற்றுக்கொள்கிறார். இந்த பாரம்பரியம் இந்த யூனிவர்சிட்டியோட நிறுவனர் ரவீந்திரநாத் டாகூரால தொடங்கப்பட்டது. ஒரு மரத்தோடு தொடர்புடைய இவ்வளோ ஆச்சரியங்கள் இதில் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரியலைன்னா லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.